Hello friends, இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை செய்வதற்கு உங்களுக்கு குறைவான முதலீடு இருந்தாலே போதுமானதாக இருக்குது. குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும் நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த தொழிலை எடுத்து செய்யலாம். இதற்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால லாபமும் இதில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே குறைவான முதலீட்டில் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன தொழில்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தொழில் தான் வந்து டைனிங் டேபிள் பேப்பர் ரோல். இந்த டைனிங் டேபிளில் வந்து விரிக்கக்கூடிய அந்த பேப்பரை ரெடி பண்ணக்கூடிய தொழிலை தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. இதுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால லாபமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லா விசேஷங்களுக்கோ இந்த பேப்பர் ரோல் வந்து அதிகமாக தேவைப்படுது. மேரேஜாக இருந்தாலும் சரி, அல்லது சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட சரி, எல்லா இடத்துலையும் வந்து இந்த பேப்பர் ரோல் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. இதுக்கு தேவையான அந்த ரா மெட்டீரியல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் ரோலு, அப்புறம் அந்த பேப்பர் ரோலு ரெடி பண்ணக்கூடிய அந்த மிஷினு, அப்புறம் இங்க், இதில் தான் வந்து மூலப்பொருளாக வந்து உங்களுக்கு தேவைப்படும். இந்த பேப்பர் ரோல் மிஷினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னும் வந்து உங்களுக்கு குறைவான ரேட்லேயே வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. இந்தியா மார்ட் போன்ற வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேப்பர் ரோலை நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த பேப்பர் ரோலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ப்ளைனாக ரெடி பண்ணுறதை விட அதில் வந்து ஏதாவது ஒரு டிசைன் மாதிரி போட்டு ரெடி பண்ணிங்கன்னா வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து நிறைய மக்கள் வந்து லைக் பண்ணுறாங்க. சாதாரண ப்ளைனாக பேப்பர் இருக்கிறத விட அதில் வந்து கொஞ்சம் டிசைனாக இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நீங்கள் டிசைன் போட்டுக்கலாம். இந்த டிசைன் செய்கிறதுக்கு நீங்கள் இங்கு வாங்கி வச்சுருக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இங்கை வந்து இங்கு ப்ளஸ் அந்த பேப்பர் ரோல் ரெண்டு பேப்பர் ரெண்டையுமே வந்து இந்த மிஷினில் நீங்கள் போட்டு அதுக்குண்டான இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து டிசைன் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ண இந்த பேப்பர் ரோலை வந்து எங்கெங்கெல்லாம் நீங்கள் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மளிகை கடை, அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, அதாவது பெரிய பெரிய ஃபங்க்ஷன் நடத்தக்கூடிய இடங்கள், இங்கே எல்லா இடத்துலையும் நீங்கள் போய் இதை வந்து சேல்ஸ் பண்ணலாம். இதில் நல்ல லாபம் இருக்குது. இதை தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேப்பர் ரோல் வந்து ஒரு 500 கிலோ வரைக்கும் வாங்க வேண்டியது வரும். இந்த பேப்பர் ரோலுடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து வந்து ஒரு கிலோ வந்து 25 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறதுனா வந்து ஒரு கிலோ உங்களுக்கு இந்த பேப்பர் ரோல் ரெடி பண்ணுறதுனா அதுக்கு வந்து செலவு ஒரு 30 ரூபா ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதை வந்து மார்க்கெட்டில் வந்து 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து இதை வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ அந்த பேப்பர் ரோல்லேயே வந்து உங்களுக்கு ஒரு 30 ரூபா, 50 ரூபா, 45 ரூபாய் நீங்கள் சேல்ஸ் பண்ணிங்கன்னா கூட ஒரு 15 ரூபா லாபம் இருக்கும் உங்களுக்கு. நாளைக்கு நீங்கள் 50 கிலோ வந்து ரெடி பண்ணாலே வந்து 1000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வந்துடும். அதை விட நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணிங்கன்னா, அந்த அளவுக்கு சேல்ஸ் பண்ணிங்கன்னா அதிக லாபம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிஸ்னஸ்க்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் வந்து எடுத்து செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பிஸ்னஸை வந்து ரிசர்ச் பண்ணிவிட்டு அதனுடைய நாலேஜை தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் இறங்குங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.